ரொம்ப ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை அவர் பண்ணார். ஆக்சுவலி நாங்கள் போய் மீட் பண்ணும்போது எங்களுக்குன்னு ஒரு 50% ஐடியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் 50% என்னன்றது அவர் தான் ஃபுல்ஃபில் பண்ணி A to Z கரெக்டாக எல்லாமே ஃபார்மேட் எப்படி பண்ணணுன்றதை முதல் கொண்டு எல்லாமே எங்களுக்கு கூடவே நின்று சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த விஷயத்தில் நம்ம உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணணும் சார்.
இந்த வீடு நம்ம சென்னை வண்டலூரில் தான் கட்டி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஓல்டு பில்டிங் இது. ஆல்ரெடி கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம first floor full and full கட்டி கொடுத்துட்டு டோட்டலாகவே இந்த வீட்டை நம்ம வேறு மாதிரி டிசைன் பண்ணி 2026 கட்டி முடித்த வீடு மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதை உங்களால் பார்க்க முடியும்.
எனக்கு ஒரு 8 to 10 members வந்து வீடு கட்டுற பிளானில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே அடுத்தது மேபி VEERA RAGHAVAR CONSTRUCTION தான் அவங்க சர்ச் பண்ணி வருவாங்க. நான் நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் எதுவுமே எனக்கு பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலாக இல்லை. அப்போ தான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெஃபர் பண்ணார், இந்த மாதிரி VEERA RAGHAVAR CONSTRUCTION mister Prabhakaran sir அவங்களுக்கு ப்ரெசென்ட்டில் பண்ணி கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணும் போது அவங்க வந்தாங்க. வந்து எப்படி பண்ணலாம், எது பண்ணலான்ற ஐடியாஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக புரிகிற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டி மெட்டீரியல் தான் சார். A to Z எல்லாமே குவாலிட்டி தான். நான் இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணதுலேருந்து, அதாவது ஒரு பட்ஜெட் வைஸ்லேயும் கொஞ்சம் பட்ஜெட்டாக தான் இருந்தது. நான் என்னடா பட்ஜெட்டட் இவ்வளோ பட்ஜெட்டடாக கொடுக்குறாங்களே, மேபி மெட்டீரியல் எதனா ஒரு ஃபால்ட் வரும் நான் நினச்சேன். பட் நான் எல்லாமே குவாலிட்டியாக A to Z எல்லாமே குவாலிட்டியாக தான் இருந்தது. கம்பி பொறுத்த வரைக்கும் சிமெண்ட்டு, பிளாக்ஸு, பெயிண்ட்டு எல்லாமே நம்ம கூட இருந்து பார்த்து அவங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
இந்த வீடு நம்ம சென்னை வண்டலூரில் தான் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டி இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பார்த்திங்கன்னா ஓல்டு பில்டிங் இது. நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து கட்டி கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த எலிவேஷன் வந்து நம்ம தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். கட்டும்போது எடுத்த ஒரு சில ஃபோட்டோஸ் கூட நான் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த வீடு கிளைண்ட்டோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டோட எலிவேஷனை ஹைலைட் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம பர்கோலா டிசைன் கொடுத்துருக்கோம். ரைட் சைடு கார்னர் பார்த்திங்கன்னா செராமிக் ஸ்டைல்ஸ் அண்டு டெக்ஸ்சர் பட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட இன்டீரியர் நம்ம என்ன மாதிரி பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட கிளைண்ட் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Hi, my name is Sasidharan. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து மண்ணிவாக்கம்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது, வண்டலூர் நியர்பை. அங்கே நம்ம ஒரு புதுசாக ஒரு ஹவுஸ் ஒன்று பில்ட் பண்ணியிருக்கோம். நான் நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் எதுவுமே எனக்கு பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலாக இல்லை. அப்போ தான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெஃபர் பண்ணார், இந்த மாதிரி VEERA RAGHAVAR CONSTRUCTION mister Prabhakaran sir அவங்களுக்கு ஏதோ பெஸ்ட்டாக கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணும் போது அவங்க வந்தாங்க. வந்து எப்படி பண்ணலாம், எது பண்ணலான்ற ஐடியாஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக புரிகிற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க.
அண்ட் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு கட்டி முடிச்சு. ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்டிங் ஒர்க்குமே ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸோ நான் அவங்கள ரெஃபர் பண்ணால் எல்லாமே நம்மளுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, டிலேவுமே கிடையாது நம்மளுக்கு.
இதுதான் இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அதாவது நம்ம கட்டி கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர். ஃப்ரண்ட்டில் உள்ள போர்ட்டிக்கோட நம்ம உட்டன் பேனல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனில் ஓல்டு டிசைனில் அந்த எம்எஸ் டிசைன் தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம அதை மாற்றி கிளாஸ் கொடுத்துருக்கோம். இது பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட ஸ்கொயர் ஃபீட் மட்டும் பார்த்தீங்கன்னா 1036 ஸ்கொயர் ஃபீட் வரும். பட் இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு மாதிரியே இருக்காது. வீட்டோட ஃப்ரண்ட்டில் ஒரு போர்ட்டிகோ, போர்ட்டிக்குள்ளேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா அண்ட் ஒரு ஓப்பன் கிச்சனுமே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோரோட ஸ்பேஸிங் வந்து north. So full and full வாஸ்துபடி நம்ம இந்த வீடை பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்கோம். லிவிங் ஏரியாவில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி. இந்த லிவிங் ஏரியாவை ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்காக நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சாண்ட்லியர் லைட்டு பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் நம்ம ஓப்பன் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துட்டு இன்டீரியர் ஒர்க்கில் பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம். அதாவது இந்த உட்டன் டிசைனில் பார்த்திங்கன்னா ஒரு டிசைனிங் மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு அதில் நமக்கு பிடிச்ச திங்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
பாசிட்டிவான அப்ரோச்சை அவர் பண்ணார். ஆக்சுவலி நாங்கள் போய் மீட் பண்ணும்போது எங்களுக்குன்னு ஒரு 50% ஐடியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் 50% என்னன்றது அவர் தான் ஃபுல்ஃபில் பண்ணி A to Z கரெக்டாக எல்லாமே ஃபார்மேட் எப்படி பண்ணணுன்றதை முதல் கொண்டு எல்லாமே எங்களுக்கு கூடவே நின்று சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த விஷயத்தில் நம்ம உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணணும்.
அடுத்ததாக இந்த வீட்டில் 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட் கொடுத்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட பூஜா யூனிட் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன்லேயே பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட பேக் சைடு வந்து ஒரு 5 அடியில் பால்கனி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான டோர் பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து ஒரு டோர் கொடுத்துருக்கோம் அண்ட் பெட்ரூம்லேருந்து ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இது இந்த வீட்டோட கிச்சன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் தான்.
ஒரு ஸ்டாஃப் மாதிரியே அவங்க ஃபீல் ஆகலை. அவங்க வர்றது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறது எதுவாக இருந்தால் நம்மளுக்கு ஒரு கேர் எடுத்து பண்ணி கொடுத்தாங்க. அதாவது நம்ம ஒரு ஐடியா சொல்லுவோம், அதை விட நம்ம இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ன்றத ஒரு விஷயத்த அவங்க நம்ம நினச்சா நான் சொல்கிறத அவங்க பண்ணி கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அது இல்லாமல் அவங்க எப்படி பண்ணால் அந்த விஷயம் பெஸ்ட்டாக இருக்குமோ அதை அவங்க சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க சார். அவங்க ஹவுஸ் வார்மிங் வந்ததில் ஒரு எப்படியோ ஒரு ஒரு எனக்கு ஒரு 8 to 10 members வந்து வீடு கட்டுற பிளானில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே அடுத்தது மேபி VEERA RAGHAVAR CONSTRUCTION தான் அவங்க சர்ச் பண்ணி வருவாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் ஏன்னா கொடுத்துருக்கேன், நான் எல்லாமே கான்டாக்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோ பெஸ்ட்டாக அவங்க பண்ணி கொடுத்துருந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன். டு செட் எல்லாமே குவாலிட்டி தான். நான் இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணதுலேருந்து, அதாவது ஒரு பட்ஜெட் வைஸ்லேயும் கொஞ்சம் பட்ஜெட்டாக தான் இருந்தது. நான் என்னடா பட்ஜெட்டட் இவ்வளோ பட்ஜெட்டடாக கொடுக்குறாங்களே, மேபி மெட்டீரியல் எதனா ஒரு ஃபால்ட் வரும் நான் நினச்சேன். பட் நான் எல்லாமே குவாலிட்டியாக A to Z எல்லாமே குவாலிட்டியாக தான் இருந்தது. கம்பி பொறுத்த வரைக்கும் சிமெண்ட்டு, பிளாக்ஸு, பெயிண்ட்டு எல்லாமே நம்ம கூட இருந்து பார்த்து அவங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க அவங்க. சரியா சார்? அதான் சார், இந்த பெயிண்ட்டு அப்புறம் அந்த டைல்ஸ்லாம் சூஸ் பண்ணும்போது நாங்கள் ஒரு டைல்ஸ் சூஸ் பண்ணோம். ஸோ அவங்க வந்து ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நீங்கள் இப்படி பிளான் பண்ணுறீங்க, இந்த பெயிண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி டைல்ஸ் போட்டால் தான் அதுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்கு கூடயே கைட் பண்ணி நம்மளுக்கு பெஸ்ட்டாக அது பண்ணி கொடுத்துருந்தாங்க சார்.
ஒரு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த வீடு என்ன மாதிரி நம்ம அவுட்புட் வரப்போகுது அப்படின்னு பிளான் பண்ணாலே அந்த வீட்டோட கிளைண்ட்டு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நம்மளால் 100% கொடுக்க முடியும். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு பில்டர் ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த பில்டர் வந்து அந்த வீடு கட்டுற வரையும் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வருவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. பட் அது ஈவன் எந்த பில்டராக இருந்தாலுமே அப்படி தான். பட் அதுக்கப்புறம் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த கிளைண்ட்டு தான் அந்த வீட்டில் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்னென்னலாம் நமக்கு ஒரு சின்ன சின்ன ஐடியா கொடுக்குறாங்களோ அதெல்லாம் அந்த வீட்டில் முடிஞ்சளவு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணோம் அப்படின்னாவே மேக்ஸிமம் கிளைண்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீடு இருக்கும். ஸோ அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு 2-3 எலிவேஷன் காட்டினாங்க. எது பெஸ்ட்டாக இருக்கோ நான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். எப்படி எனக்கு எலிவேஷன் போட்டு கொடுத்தாங்களோ டிட்டோவாக அப்படியே அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ எலிவேஷனில் காட்டினதை விட எனக்கு ஒரு 100% எனக்கு நேரில் பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவங்க கொட்டேஷனில் அவங்க லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது பிரகாரம் அவங்களும் நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. நம்மளும் அந்த பேமெண்ட் எந்த டிலேக்கும் கரெக்டாக கொடுத்துட்டோம். மற்றபடி அந்த பேமெண்ட் இஷ்யூலாம் ரொம்ப நம்மளை அந்த இது பண்ணுறது, சப்போஸ் எனக்கு ஒரு 2 to 3 days எனக்கு பேமெண்ட் டிலே ஆயிடுச்சுனாலும் அது அவங்க நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி இதுவாக பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் கிடையாது. அது பேமெண்ட்லாம் அந்த கொட்டேஷனை கொடுத்த மாதிரி அவங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணாங்க, நம்மளும் அவங்கள கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். அதெல்லாம் நோ இஷ்யூஸ். அதாவது ஒர்க்கு முடிஞ்சோடனே எனக்கு எப்படியோ ஒரு 2% ஆச்சு ஒரு சின்ன சின்ன வேலை, அது புதுசாக வீடு கட்டினா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பட் அதை நான் இன்றைக்கி நான் இப்போ சொன்னேன்னா கூட எனக்கு மறுநாளே அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்து அதை கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது எனக்கு ஒரு இஷ்யூவாகவே இது பண்ண தோணலை. அதாவது எல்லாருக்குமே ஒரு வீடு கட்டுறன்ற ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு இன்ஜினியர்கிட்டே, அதாவது VEERA RAGHAVAR CONSTRUCTION மெயினான இன்ஜினியர்கிட்டே நம்மளுக்கு ஒரு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். பட் அந்த வீடு கம்ப்ளீட் ஆகி முடியும் போது ஏதோ ஒரு, நான் வெளியில் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த முடியும் போது வந்து அந்த 100% ஆரம்பிக்கும் போது இருந்த ஹாப்பினஸ் வந்து எண்டிங்கில் கிடைக்காது, சம் ரீசன். பட் VEERA RAGHAVAR CONSTRUCTION மட்டும்தான் நான் ஸ்டார்டிங்கில் 100% வீடு கட்டும் போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது எனக்கு. அப்படியே எண்டிங்கில் அது ஒரு 200% ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்தது. ஸோ அந்த நீங்கள் எதனா இந்த மாதிரி பிளான் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக VEERA RAGHAVAR CONSTRUCTION-ஐ நீங்கள் பிளான் பண்ணலாம். எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. A to நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட எனக்கு ஒரு 100% அடிஷ்னலாக தான் எனக்கு அவுட்புட் வந்திருக்கு. I am so happy about that. Thank you for VEERA RAGHAVAR CONSTRUCTION, Prabhakaran sir. Thank you.
வீடு கட்டுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வீட்டோட தரத்தை நிர்ணயிக்கிறது நம்ம அந்த வீட்டில் யூஸ் பண்ண போகிற குவாலிட்டியான பொருள் தான். ஸோ அந்த விதத்தில் நம்ம எல்லா சைட்லேயுமே ARS 550D steel தான் யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட்டு அல்ட்ராடெக், கோரமண்டல், ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டியான சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். செங்கல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிரிக்கு தான் யூஸ் பண்ணுறோம். And teak wood main door, Parryware fittings, Finolex pipe, wire எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸில் யூஸ் பண்ணுறோம். அண்ட் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசியில் நம்ம போட்டு கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட Instagram, Facebook and YouTube page வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். சிவில் ரிலேட்டடான நிறைய டிப்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். புதுசாக சென்னை சரௌண்டிங்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே கனவு இருக்கும். ஸோ அப்படி கனவு இருக்க எல்லாருக்குமே அந்த கனவு விரைவாக நினைவாகிறதுக்கு நம்மளோட VRC team சார்பாக வாழ்த்துக்கள். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Thanks for வாட்சிங் this video.